அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, JESUS SPEAKS இப்படிங்கிற இந்த எபிசோடு மூலமா நிறைய காரியங்களை குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க விவிலியத்தை மையப்படுத்தி இறைவன் நம்மோடு இன்று இந்த நாளில் என்ன பேசுகிறார் அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய ஜெப கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுவீங்க. நான் இதை அப்படியே ஞாயிற்றுக்கிழமை மாலை நடக்கின்ற திருப்பலியில ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன். நம்ம வாட்ஸ்அப் குழுல இருக்கிறவங்களுக்கு இதனுடைய மேன்மை மிக நன்றாகவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அத்தனை புதுமைகள், அதிசயங்கள், அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல பேர் தங்களுடைய சாட்சியங்களை குறித்து பகிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அன்பு மக்களை, இந்த வாட்ஸ்அப் குழுல இணைய வேண்டிய அந்த இணைப்பை நான் உங்களுக்கு கீழே கொடுக்கிறேன், நீங்களும் சேர்ந்து கொள்ளலாம். இப்பொழுது முதலில் நான் தயார் செய்து கொள்கிறேன், அதன் பிறகு நீங்கள் உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். என்னுள் இருக்கும் அருட்பெரும் சுடரே, என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் என் அன்பு இயேசுநாதா, எனக்கு உம்மை பற்றி எடுத்துரைக்க நாதா. அப்படியே அன்பு மக்களே, நீங்களும் என்னோடு இந்த ஜெபத்துல இணையுங்கள். நீங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கொஞ்சம் அதை விட்டுக்கிட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்காக ஒரு சில துளிகள் மட்டும்தான் என்னோடு இணையுங்கள். ஆண்டவர் என்ன வார்த்தையை சொல்ல போறார் அப்படின்னு சொல்லி ஒரு வாஞ்சையோடு தாகத்தோடு கேட்க தயாராகுங்கள். இப்பொழுது இறைவாக்கினர் சாமுவேல் சொன்ன அந்த வார்த்தை, ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கின்றேன். எல்லோரும் உங்களுக்குள்ளே அந்த வார்த்தையை சொல்லுங்க, ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கின்றேன். அன்பு மக்களே, இந்த நாட்களில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிற்கு நம்மை தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிற்கு மிக முக்கியமான ஒரு தயாரிப்பு அல்லது ஒரு குவாலிட்டி, ஒரு குணம் அப்படின்னா நான் சொல்லுவேன், ஆண்டவரின் மீது ஒரு சிறு பிசிறு கூட இல்லாத அளவிற்கு முழுமையான விசுவாசத்தையும் நம்பிக்கையும் நம்ம கொள்ளணும். இயேசுதான் உலகத்தினுடைய மீட்பர். அவர் நினைத்தால் எல்லாமே நடக்கும். என்னுடைய வாழ்க்கையில் நான் அவரோடு இணைந்திருக்கும் பொழுது, அவர் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது, அவரை மட்டுமே நான் பற்றி பிடித்து கொண்டிருக்கும் பொழுது எந்தவித துன்பங்களும் அசம்பாவிதங்களும் தீய சக்திகளும் என்னை அணுகாது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை, இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்கின்ற அந்த நம்பிக்கை நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அன்பு மக்களே, நமக்கு பல வேளைகள்ல சில சந்தேகங்கள். எனக்கு வயசாகி போயிடுச்சு, என் உடம்புல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எனக்கு திறமையே இல்லை, எனக்கு எந்த பணமோ பதவிகள் நிறைந்த ஆட்களோ எனக்கு பின்புலமே கிடையாது, எனக்கு எப்படி இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய நேரத்துல நம்ம நம்முடைய நம்பிக்கையிலிருந்து கொஞ்சமா பிசிறடிப்போம், கொஞ்சமா சிந்திக்கப்போம். இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம மீண்டும் மீண்டும் சந்தேகப்படுகிறோம். இந்த நம்பிக்கையில ஒரு துளி சந்தேகம் இருந்தா கூட நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்காது. நம்ம எந்த அளவிற்கு நம்ம ஆண்டவரின் மீது நம்பிக்கை வைக்கின்றோமோ அந்த அளவிற்கு ஆண்டவர் நம்மை மேன்மேலும் உயர்த்தி கொண்டே இருப்பார். அது எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பேரு இதெல்லாம் உனக்கு நடக்காது, விட்டுரு, கைவிட்டுரு அப்படின்னு சொன்னா கூட don't give up. உங்களுடைய ஃபெய்த்தை என்னைக்குமே கிவ் அப் பண்ணாங்க. என்கிட்ட கூட கடந்த நாட்கள்ல ஒரு சிலர், ஃபாதர் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடந்துகிட்டே இருக்கு ஃபாதர், இந்த குழுக்கள்ல வாட்ஸ்அப் குழுவை சொல்றேன், எத்தனையோ பேர் சாட்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனா எனக்கு சாட்சின்னு சொல்ல ஆண்டவர் ஒரு நாள் கூட இந்த வாய்ப்பை கொடுக்க மாட்டாரா, எனக்கும் நான் கேட்கறத தர மாட்டாரா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரே விடயம், don't give up, விட்டுறாதுங்க.
உங்களுடைய நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். உங்களுடைய நம்பிக்கை எப்பொழுது உங்களுக்குள் சந்தேகத்தை தந்து விடுகிறதோ அப்பொழுது உங்களுக்கான ஆசீர்வாதம் ஒரு படி பின்னாடி போகுது. அதனால எவ்வளவு காலம் தாழ்ந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்குரியதை ஆண்டவர் உங்களுக்கு சிறப்பான நேரத்தில் நீங்கள் நினைப்பதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மேலாக அவர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். இதை நீங்க முழுமையா நம்பணும் அன்பு மக்களே. இந்த நாட்கள்ல நம்ம ஆண்டவர் இதை ஒட்டிய ஒரு செய்தியை, ஒரு நற்செய்தியை இப்ப நம்ம வாசிக்க போகிறோம். குறிப்பாக செக்கரியாவும் எலிசபெத் அம்மாளும் வயது முதிர்ந்த நேரத்துல கூட ஜெபிக்கிறாங்க. அவங்களுடைய நெடுநாள் ஆசை, கனவு, ஒரு தாகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக. அப்பொழுது கப்ரியேல் வானதூதர் அவரிடம் இறங்கி, நீ ஒரு குழந்தையை பெற்றெடுப்பா அப்படின்னு சொன்ன பிறகு கூட சக்கரியாவுக்கு ஒரு சந்தேகம். கப்ரியேல் வானதூதர் கோவப்படுறாரு. கோவப்பட்டு அவரை பேச முடியாம ஆக்கிறார். ஆனாலும் இறைவனுடைய திருவுளம் என்னதோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது அங்க நமக்கு தெளிவாகிறது. அன்பு மக்களே, இதே போலதான் நம்முடைய வாழ்வில நம்ம என்ன ஆசைப்பட்டாலும், நம்ம திரும்ப திரும்ப கேட்டாலும் அதை கண்டிப்பா ஆண்டவர் தருவாரு. இதுல நல்லா கவனிச்சீங்கன்னா சக்கரியா பல ஆண்டுகளாக குழந்தைக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார், கேட்டுக்கொண்டிருக்கிறார், ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்குள்ள ஒரு சந்தேகம், எனக்கு வயசாகி போச்சு, என் மனைவிக்கும் வயசாகி போச்சு, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு உடனே கப்ரியேல் வானதூதர் கோபம் கொள்கிறார், அவரை ஊமையாக்குகிறார். ஆனாலும் ஆசீர்வாதத்தை அவர் தடுக்கல. ஏன்னா சக்கரியா மீண்டும் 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 பல ஆண்டுகளாக கேட்டார். இது நமக்கு ஒரு நல்ல ஒரு பாடம் அன்பு மக்களே. ஆண்டவர் கண்டிப்பாக நீங்கள் கேட்பதை அவர் கொடுப்பார், இந்த சந்தேகமே படக்கூடாது. அதுல மிக முக்கியமா கடைசியா ஒரு வார்த்தை எழுதியிருக்கோம். அந்த வார்த்தையை தான் இப்ப நம்ம வாசிக்க போகிறோம். வாசித்து விட்டு அப்படியே நம்ம ஜெபத்துக்குள்ள கடந்து செல்லலாம். அதனால அன்பு மக்களே, don't give up. உங்களுடைய நம்பிக்கை என்னைக்கு நாளும் அது சரியா நடக்கும். இன்னைக்கு நீங்க கஷ்டப்படலாம், இன்னைக்கு உங்களை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கலாம், இன்னைக்கு உங்களை எல்லாரும் கேவலமா பார்க்கலாம், இழிவாக கருதலாம். ஆனா ஆண்டவருடைய பார்வையில நீங்க விலை மதிப்பற்றவர்கள், விலையேற பெற்றவர்கள். எப்போ நம்ம நம்பிக்கையா இருக்கும் பொழுது, நம்ம நம்பிக்கை ஒரு பொழுதும் விடாம இருக்கும் பொழுது, நம்ம முழுக்க முழுக்க ஆண்டவர் எனக்கு இதை கண்டிப்பா செஞ்சு தருவாரு அப்படின்னு நீங்க நம்பும் பொழுது. சரியா? ஓகே, நம்ம பேசலாம். இப்பொழுது அந்த இறை வார்த்தையை நம்ம வாசிப்போம். குறிப்பாக நீங்க இந்த பகுதி முழுமையும் வாசித்தவே ரொம்ப நல்லது. லூக்கா நற்செய்தி ஒன்று இருபத்தி ஐந்து. மக்களுக்குள் எனக்கு இருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார். லூக்கா நற்செய்தி ஒன்று இருபத்தி ஐந்து. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறவங்களுக்கு இகழ்ச்சி கிடையாது, அவமானம் கிடையாது, துன்பம் கிடையாது. நீங்க கேட்பதற்கு மேலாக அவர் கண்டிப்பாக தருவார், கண்டிப்பாக தருவார். நீங்க இன்னைக்கு எதற்காகலாம் கேட்குறீங்களோ, உங்களுடைய பினான்சியல் கிரைசிஸ், வேலை வாய்ப்பிற்காக, நல்ல திருமண வரத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சமாதானத்திற்காக நீங்க எதெல்லாம் கேட்குறீங்களோ, இவ்வளவு நாள் நான் போராடிட்டேன், இவ்வளவு கேட்டா எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் தொடர்ந்து நம்பிக்கையோட கேளுங்க. ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். உங்களுடைய இகழ்ச்சியை, உங்களுடைய அவமானத்தை அவர் முற்றிலுமாக துடைத்து எறிவார். அன்பு மக்களே, ஒன்னே ஒண்ணு நம்ம செய்யக்கூடியது, அவர் மீது நம்ம நம்பிக்கை வைக்கணும். அந்த ஜெபத்துல உங்களுக்கு ஒரு நாளும் கேள்வி வரக்கூடாது, இது எனக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஜெபத்துல கேள்வியே கேட்காம நீங்க என்ன கேட்கறீங்களோ அதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருங்க. இப்பொழுது நம்ம ஜெபிப்போம். கரங்களை விரித்து கொள்ளலாம். ஏன்னா ஆண்டவர் கண்டிப்பா விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை இந்த ஜெபத்தை சீடர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஒரு யூதராக, ஒரு இஸ்ராயல் நாட்டை சார்ந்தவர், அவர் கரங்களை விரித்து தான் ஜெபித்திருப்பார். தந்தையிட்ட பிச்சை கேட்பது போல, நம்முடைய மடியை விரித்து கேட்பது போல கரங்களை விரித்து ஜெபிப்போம். எங்களை படைத்து பாதுகாத்து வழி நடத்தி கொண்டிருக்கிற இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம். இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி. இதோ எத்தனையோ பிள்ளைகள், என்னுடைய அன்பு பிள்ளைகள் இந்த காணொளியின் வழியாக உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் நானும் அவர்களோடு இணைந்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்களுடைய நம்பிக்கை ஒருபொழுதும் குறைவுபடாது. உம்மீது நம்பிக்கை வைத்தவர்கள் ஒருபோதும் அவமானமாக சென்றது கிடையாது என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த என் பிள்ளைகள் என்னென்ன தேவைகளுக்காக கண்ணீரோடு இப்பொழுது ஜெபிக்கிறார்களோ அவை அனைத்தையும் நீரே நிறைவேற்றி கொடுத்தருளும். சக்கரியாவுக்கும் எலிசபெத் அம்மாளுக்கும் அன்று அவர்கள் சந்தேகப்பட்ட பிறகு கூட நீர் வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றி கொடுத்தீர் அல்லவா? இதோ இங்கு ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகள் அவர்கள் கேட்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்காகவும் நீர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. நீர் வாக்குறுதி கொடுப்பவர் மட்டுமல்ல, அதை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். கூடிய சீக்கிரம் இந்த பிள்ளைகள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாக இவர்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்முடைய பாதம் தொட்டு உம்மை நோக்கி கெஞ்சி வேண்டுகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இவர்களுடைய அவமானத்தை, இகழ்ச்சியை எல்லாவற்றையும் துடைத்து இவர்களுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் பொழிந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். ஆமென். அன்பு மக்களே, don't give up. உங்க நம்பிக்கை தான் உங்களுக்கு முக்கியம். உங்க நம்பிக்கை தான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். God bless you.